கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய பரலோக மன்னா, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். வெளிப்படுத்தின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இது இக்காலத்தில் பொறுமையுடன் தங்கள் ஓட்டத்தை ஓடும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும் விசேஷித்த பரிசு. இந்த சோதனைகளிலிருந்து நாம் தப்ப எண்ணாமல் பொறுமையுடன் அவற்றை கிறிஸ்துவின் பிரசன்ன காலத்தில் சகிப்பதே விசேஷித்த ஆசீர்வாதம். நாம் அவருடைய ஐக்கப்பட்டிருக்கலாம், அவருடைய போதனைகளை பெற்றிருக்கலாம், அவர் மூலம் ஆவிக்குரிய ஆகாரத்தை ஏற்ற காலத்திலே பெற்றிருக்கலாம். ஆகிலும் நாம் அறிந்திருக்கிறபடி இந்த சோதனையின் நாட்களில் உலகம் முழுவதும் சோதனைக்கு உட்படும் போது நம் பொறுமை இந்த சோதனைகளை மேற்கொள்ள செய்வதே நாம் பெறும் பரிசுக்கு காரணமாக இருக்கும். யாக்கோப்பு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினைந்தாம் வசனம் வரை. Reprints two seven nine two. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.